நாளைய திருவோணம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வருகின்ற அற்புதமான நல்ல நாள். இதனுடைய பலன்கள் என்ன, என்ன செய்தோம், எதற்காக என்று தெரிந்து கொள்வோம். நாம் உதாரணமாக குழந்தைகளை திட்டிக் கொண்டும் அடித்து கொண்டும் வெய்து கொண்டும் வருகின்றோம். அப்படி செய்வது தவறு. ஏனென்றால் குழந்தைகளை சுற்றி பல தேவதைகள் குழந்தைகளை சுற்றி குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக அன்பாக வந்து கொண்டிருக்கிறது. அப்படி சுற்றி வரும்போது அந்த குழந்தைகளை திட்டுவதும் அடிப்பதும் அந்த தேவதைகளுடைய சாபத்தை கொட்டி தீர்க்கும். திட்டுபவர்களுக்கு அந்த சாபம் வரும். அப்படி திட்டிருந்தால் இனிமே திட்டுவதில்லை என்ற வைராக்கிய சித்தத்துடன் கிரிவலம் வந்து குழந்தைகளுக்கு ஆசையாக பிடிக்கும் விளையாட்டு சாமான்கள், பாலினால் செய்த பொருட்கள் தானம் கொடுப்பதும், திரு அண்ணாமலை பூமியை கிரிவலம் மாற்றுவதும், மாதப்பிறப்புடன் கூடிய திருவோண திருவோண நட்சத்திரம், இதில் திருவோண விரதம் இருந்து உண்ணா நோன்பு இருந்து முடிவிலே பானகம் மட்டும் அருந்தி இறை நாமாவளியினுடைய நாராயணனுடைய காயத்ரி, சூரிய நாராயணனுடைய காயத்ரியும் ஓதி வருவதால் அற்புத பலன்கள் கிடைக்கும். மேலும் திருவோண விரதத்திலே மழை நீரை ஒரு சொட்டு அருந்தி விரதத்தை முடிக்கலாம். திருவோண விரதம் இருப்பவர்களுக்கு மழை நீரை குடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதனுடைய தேவதா ரகசியம் அவர்களுக்கே புரியும் வண்ணம் அமையும் நல்ல நாளானது திருவோண நட்சத்திரம் கூடிய ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய ஆனி மாத பிறப்பு, இப்படி பல கோடி இறை ரகசியங்கள் கூடிய மிக அற்புதமான போற்றி கொண்டாடக்கூடிய நல்ல நாளாக நாளை அமைவது நாம் பெற்ற பாக்கியம். இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். ரகசியமாக இதை வைத்து கொள்ள வேண்டாம். எல்லோருக்கும் சொல்வதால் யார் உங்கள் பேச்சை கேட்டு செய்தாலும் அந்த புண்ணியமும் உங்களுக்கு வரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.